அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும், அதிகாரம் பழைமை, kural எண் 804. விழை தகையான் வேண்டியிருப்பர் கெழு தகையால் கேளாது நட்டார் செயின். தன்னிடமுள்ள நெருக்கமான நட்பினால் தன் நண்பர் தன்னை கேட்காது ஒரு காரியம் செய்த போதிலும் அவர் மேல் உள்ள அதிகப்படியான விருப்பத்தின் காரணமாக அதை பொறுத்து தாம் செய்தது போல் கருதி இருப்பார்கள். A true friend who has very close friendship with someone will accept with great desire the act which was done by his friend without consulting him. அருமையான kural.
விழை தகையாள்
அப்படின்னு ஒரு சொல்ல சொல்றார். விழைதல் அப்படின்னா அதீத ஆர்வம், விருப்பம், மதிப்பு, இந்த மாதிரியெல்லாம் பொருள் சொல்கிறாங்க. எங்கள் அப்பா நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது கடிதம் எழுதுவார். போஸ்ட் கார்டில் தான் எழுதுவார். அதில் என்ன எழுதுவார்னா, அன்பு மகனுக்கு நலமறிய விழைகிறேன் அப்படின்னு எழுதுவார். அந்த விழைதல்ங்கிறது அருமையான சொல்லுங்க. வெறும் ஆசைப்படுறேன் அப்படிங்கிறது மட்டும் அதுக்கு பொருள் இல்லை. அதையும் தாண்டி விரும்புகிறேன் என்பதையும் தாண்டி அதீத விருப்பம் கொள்கிறேன், அதீத ஆர்வம் கொள்கிறேன், மிக அதிகமாக அதை வேண்டுகிறேன் என்ற பொருளை கொண்டது. அப்படிப்பட்ட விருப்பம் உடையவனுக்கு பெயர் தான்
விழை தகையாள்.
இது கூட ஒரு நல்ல தமிழ் சொல் தான். ஏதாவது ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கலாம். ஆண் குழந்தைக்கு விழை வகையான் என்றும் பெண் குழந்தைக்கு விழை வகையாள் என்றும் பெயர் வைக்கலாம். இந்த செய்வாங்கன்னா வேண்டி இருப்பாங்களாம்.
விழை தகையாள்
எப்படா அவன் செய்வான், அவன் நம்ம உடன்படுவோம் அப்படின்னு வேண்டிக் கொண்டே இருப்பாங்களாம். எவன் செய்வான்? கெழு தகையால் கேளாது நட்டார் செய்யும். நட்டார் செய்யும் பொழுது, நட்டார்னா நண்பர், அந்த நண்பர் செய்யும் பொழுது என்ன செய்யும் பொழுது, தன்மேல் உள்ள அதீத நட்பின் காரணமாக, உரிமையின் காரணமாக ஒரு செயலை செய்வதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம் இந்த நண்பர்கள். செய்யும் பொழுது அவன் அதை என்னுடைய மேல் இருக்கக்கூடிய அளவு கடந்த நட்பினால் தான் அதை செய்தான், நட்பினால் தான் அதை செய்தான் என்று அவனுடைய செய்கைக்கு முழுமையாக உடன்படுவார்களாம் இந்த நண்பர்கள்.
எனக்கு பல கெழுதகை நண்பர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒருவர், அவர் நண்பர்னு சொல்ல முடியாது, என்னுடைய தம்பி என்று சொல்லலாம், உடன்பிறவா தம்பி என்று சொல்லலாம். அவர் சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜியாலஜிஸ்ட், இஃப்திகர் அப்படின்னு பேர். அவர் சில நேரங்களில் அவர் ஒரு ஜியாலஜிஸ்ட்டுங்கிறனால பல்வேறு நாடுகளுக்கும் பயணம் செய்வார். பல்வேறு அரசாங்க அதிகாரிகளிடம் அவருக்கு தொடர்பு உண்டு. சில நேரங்கள் எனக்கு வந்து செல்லடி பேசில் தொடர்பு கொண்டு, ஆனால் நான் இவரை கூப்பிட்டு வர்றேன், கொஞ்சம் உடனடியாக கண் பரிசோதனை செய்யணும், அவர் ரொம்ப முக்கியமான மனிதர், VVIP அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வருவார். சில வேளைகளில் என்னை தொடர்பு கொள்ளாமலும் கூட்டி கொண்டு வந்து விடுவார். வந்ததுக்கப்புறம் ரிசப்ஷனில் இருந்துட்டு அப்படியே மெதுவாக ஃபோன் பண்ணுவார், அல்லது என்னுடைய கதவை திறந்து அண்ணா அப்படின்ட்டு கதவை முடிக்குவார். அப்போ அவர் யாரையோ ஒருத்தரை கூப்பிட்டு வந்திருக்காருன்னு அர்த்தம். அப்புறம் அவரை வந்து நான் வந்து கூப்பிட்டு கேட்பேன், அவரை பாபுன்னு தான் கூப்பிடுவோம். ஏன் பாபு நீ எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம்னா, அண்ணா உங்களுக்கு நம்பர் வேறு கிடைக்கலண்ணா, இவர் வேறு அவசரப்பட்டார், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வான்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் கூட்டுறதுக்குள்ளே இவருக்கு வந்து கொஞ்சம் பொறுமை இல்லை, இவர் ரொம்ப உயர்ந்த மனிதர், எங்கே உயர்ந்த மனிதர்னா பதவியில் உயர்ந்த மனிதர், அவர்னால நமக்கு சில வேலைகள்லாம் ஆக வேண்டியது இருக்குது, அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கண்ணா அப்படின்னு சொல்லுவார். இது முதல்ல சொல்ல ஆரம்பித்தார். அப்புறம் இப்போல்லாம் வந்து அவர் சொல்கிறதும் இல்லை, நான் கேட்கறதும் இல்லை, வா பாபு கூட்டு வா பார்த்துக்கலான்னு சொல்லி அனுப்பிச்சிருவேன். ஆனால் ஒருபோதும் அவரை நான் கடிந்து கொண்டது கிடையாது. என்ன பாபு இப்படி சொல்லாமல் கூட்டு வந்துட்டேன் அப்படின்னு நான் கடிந்து கொண்டதே கிடையாது. ஏன்னா எனக்கு புரியுது அவருடைய நிலைமை, என்கிட்ட அந்த உரிமையை அவர் எடுத்துக்கொள்கிறார், அந்த உரிமையை எடுத்துக்கொள்வதற்கு அவருக்கு நான் வந்து அனுமதி கொடுத்திருக்கிறேன். திருமணம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வந்து ரெண்டு பக்கத்து பக்கத்து வீடாக இருப்பாங்க, அல்லது சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளைன்னு சொல்லி அவங்க அப்பா ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிவிடுவாங்க, அம்மா ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி ரெண்டு குடும்பம் பேசி முடிவு பண்ணிடும். வளர்ந்த பிறகு இந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கும் பிடிக்குமான்னா பிடிக்காது. இவங்க ரெண்டு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்காது. இவங்க ரெண்டு பேரும் வேற எங்கேயும் யாரையும் காதலிக்கவும் மாட்டாங்க. அப்போது இந்த ரெண்டு பெரியவர்களும் அந்த வீட்டில் அந்த பையன் பெண்ணுக்கிட்ட, நீங்கள் பாருங்கள் குழந்தைகளே, நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போதே நாங்கள் அதை முடிவு பண்ணி வச்சுருக்கோம், உனக்கு அவ தான், அவளுக்கு நீதான்னு, அதனால் அந்த அந்த உரிமையை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நீ வளர்ந்த பிறகு மாறலாங்கிற அந்த ஒரு கருத்து இல்லாமல் அந்த உரிமையை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இப்போவுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு வேறு யாராவது பெண்ணை பிடிச்சிருந்தா அல்லது வேறு யாராவது பையனை பிடிச்சிருந்தா உனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறோம், இல்லைன்னா நீ இவங்களை திருமணம் பண்ணிக்கங்கன்னு ரெண்டு வீட்லேயும் பேசுவாங்க. சில வீடுகளில் அது ஒத்தும் போகும். பரவாயில்ல, நான் யாரையுமே தேர்ந்தெடுக்கல, அந்த பையன் நல்ல பையனாக இருக்கான்னு பொண்ணு நினைக்கிறதும், இந்த பொண்ணு நல்ல பொண்ணாக தான் இருக்கிறான்னு பையன் நினைக்கிறதும், ரெண்டு பேர் வீடுமே தெரிஞ்ச வீடு தானேன்னு அவங்க நினைக்கிறதும், இது எல்லாம் சேர்ந்து அந்த உரிமையின் காரணமாக பெற்றோர்கள் எடுத்த முடிவை பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வார்கள். இது எங்கேயாவது ஒரு இடத்துல அத்திபூத்த மாதிரி தான் நடக்குங்க இந்த காலத்தில். இருந்த போலும் அது நடக்குது, எனக்கு தெரிந்த குடும்பங்கள் நடக்குது. இதைத்தாங்க வள்ளுவர் மிக அழகாக சொல்கிறார். நட்பிற்கும் சொல்கிறார், உறவுக்கும் சொல்கிறார்.
விழை தகையாள்.
வேண்டியிருப்பர் கெழுதகையால் கேளாது நட்டார் செய்யின். நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெளியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், 7 நாள். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.